சாம்பாருக்கு மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கலந்த காய்.
ஒரு மொறு கரகரன்னு முறுக்கு முறுக்கு முறு கரகர மொறு மொறுன்னு அப்பளம் ரெடியாக இருக்கு.
டெய்லி இதை சாப்பிட்டீங்கன்னா, இது மாதிரிக்கா பொரியலோ வறுவலோ பண்ணி சாப்பிட்டீங்கன்னா கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சி ஓடிடும்.
சாப்பாடு கொடுத்தா நந்தகுமார் குடும்பம் நல்லா இருக்கணும். வாங்கி நாங்கள் சாப்பிட நாங்களும் நல்லா இருக்கணும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், புடலங்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், பாயசம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாகமுத்து சன்னா மணியம். அவங்களுக்கு தான் வந்து 15வது நினைவு நாள். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வேண்டி இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. நாகமுத்தோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறவங்க மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் நந்தகுமார் மற்றும் குடும்பத்தினர். இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு நாகமுத்து அண்ணா ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். சாப்பாடு கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த நந்தகுமார் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த நாகமுத்து அவங்களுடைய 15வது நினைவு நாளுக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பம் ஆண்டவன் அருள் கிடைக்குமாறு எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் இறைவனிடம் வேண்டுகிறோம். இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குற நந்தகுமார் மற்றும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆண்டவன் அருள் கிடைக்குமாறு நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
நாகமுத்து அண்ணா ஆத்மா சாந்தி அடையணும். நந்தகுமாருக்கு வந்து அன்னதானம் கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூரை சேர்ந்த நந்தகுமாருங்கிற தம்பி வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாம் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
உலைக்கு அந்தண்ட அடுப்பில் தண்ணி போட்டாச்சு. இந்தண்ட பருப்பு வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறோம்.
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
மழை வர மாதிரி இருக்கு, வேகமாக விருப்ப வேலையை பாருங்க எல்லாரும்.
வெட்டிட்டு இருக்கிறோம் காய்.
மழை ஆரம்பிக்குது ஆனந்தி.
ஆமா ஆமா, வயல்ல தண்ணி வடியவும் விட முடியல. வாய்க்கால்லையும் தண்ணி கிடக்கு, வயல்லையும் தண்ணி
மழை இல்லாம அழுதான். சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடுறேன்.
என்ன சாப்பாடுன்னு?
வெள்ளை சாப்பாடு.
சாதம், வெள்ளை சாப்பாடு.
சாம்பார் சாதம்.
தம்பி, இது போதுமா தண்ணி?
சாம்பாருக்கு பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு உப்பு, மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
சேமியா தம்பி, பால் பாயசத்துக்கு.
பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு சீனி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. என்ன கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கண்ணா, மாணவர் மாதிரியா இருக்கு. புரிஞ்சா மழை பிடிச்சிட்டுன்னு வச்சுக்க அடுப்புக்குள்ளே தண்ணி பூத்துருமுண்ணே.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
நம்ம பந்தை தான் போட்டிருக்கோம், கீழே தண்ணி பூத்துரும். விறுவிறுப்பா பாருங்க.
சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாதம் நல்லா வெந்துடுச்சு, வடிச்சிடலாம்.
சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கலந்த காய்.
எல்லா காயும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரமாதமான சாம்பார் ரெடி ஆகிட்டு தம்பி. இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் இது புளி தண்ணி செமையாக இருக்குது பாரு.
பட்டை கலப்புத
காயெல்லாம் பார்த்தியா இல்லையா எப்படி இருக்குன்னு?
சூப்பராக இருக்கு.
பருப்பு காய்கறியெல்லாம் என்னமா இருக்குது. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம் நைஸாக, அதை சேர்த்துக்கலாம். அதில்
பார்த்தாலே சாப்பிட தோணும் சூப்பரான சாம்பார், காய்கறி சாம்பார், நாட்டு காய்கறி சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
இருக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். பொல்லாங்காய் கூட்டுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பொல்லாங்காய் கூட்டுக்கு நைஸாக வெட்டி சுத்தமாக அலசி வச்சுக்கிற பொல்லாங்காய் இப்போ சேர்த்துக்கலாம். டெய்லி இதை சாப்பிட்டீங்கன்னா, இது மாதிரிக்கா பொரியலோ வறுவலோ பண்ணி சாப்பிட்டீங்கன்னா கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சி ஓடிடும். அது உடல் பருமனாக உள்ள நீங்கள்லாம் அடிக்கடி இதை சேர்த்துங்க.
சாம்பாரில் அரைச்ச பொருள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கோம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். தாளிப்பை வந்து இந்த மாதிரி கடைசியாக சேர்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த தாளிப்போட வாசமும் நல்லாயிருக்கும். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
ஜீரகம் நல்லா பொரிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக சாம்பாரில் வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
புடலங்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துகிட்டு இருக்கு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம்.
சத்து மிக்க பாசி பருப்பு புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். அப்புறம் தும்பப்பூ போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது. பக்கத்தூர் வரைக்கும் மணக்கும் சாம்பார் ரெடியாக இருக்குது.
காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்கு.
ஒரு முறு கரகரன்னு முறுக்கு முறுக்கு முறு கரகர மொறு மொறுன்னு அப்பளம் ரெடியாக இருக்கு.
அது கூட சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
கெட்ட கொழுப்பை கரைக்கும் புடலங்காய் கூட்டு ரெடியாக இருக்கு.
அது கூட தண்ணி பாட்டிலு, பாயச கப்பு, பாகு தட்டி எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடியா ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
யாரோ ஒருத்தர் வந்தாங்க. இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாகமுத்து. அவங்களுக்கு தான் வந்து 15வது நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு போடுறீங்களா? நல்லா இருக்கணும் சாமி, நல்லா இருக்கணும்.
நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லபடியாக வாழணும்.
இந்த ஐயா வாங்க, எந்த வாங்க ஆனந்த், இந்த ஐயா கொண்டு கூட முடியாது.
நீங்க அங்க ஒன்று, இங்க ஒன்று. இந்த இவருக்கு ஒரு சாப்பாடு கொடுத்த
குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்த நந்தகுமார் குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு சூடு இருக்கானா?
சூடு சரியான சூடு தம்பி.
இந்த லைன்ல நீங்க எல்லாம் வாங்க, பின்னாடி வாங்க.
சாப்பாடு கொடுத்தா நந்தகுமார் குடும்பம் நல்லா இருக்கும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
நல்லா இருக்கான். நீங்கள் சாப்பாடு போடணும்.
நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
நாகமுத்து ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
நந்தகுமாருக்கு ரொம்ப நன்றி. இந்த சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு இருக்க இருக்க நிறைய செய்யணும். சாப்பாடு கொடுத்தா நந்தகுமார் குடும்பம் நல்லா இருக்கணும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும். வாங்கி நாங்கள் சாப்பிட நாங்களும் நல்லா இருக்கணும்.
சாப்பிட்டு போய் தூங்குங்க போங்க.
தம்பி எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சாப்பாடு கொடுத்தா நந்தகுமார் குடும்பம் நல்லா இருக்கணும். நாகமுத்து ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த நந்தகுமார் குடும்பம், அவங்க பேர பிள்ளை, அவங்க புள்ள குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எங்களுக்கு இலவசம் சாப்பாடு குடும்பம் நல்லா இருக்கணுங்க.
ஏன் நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
சிங்கப்பூரை சேர்ந்த திரு நாகமுத்து சன்னப் மணியம் அவங்களுடைய 15வது நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அன்னதானம் கொடுத்த நந்தகுமார் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுட்டா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.